எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா முப்பது நாள் கோர்ஸ். முப்பது நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதியிலேருந்து வந்து கோர்ஸ் வந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ணுது. அடுத்தது ஆர்சிட்டியோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸுக்கு உண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி மினிமம் வந்து நீங்கள் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். எங்கே சொல்லித்தராங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆயிருக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான், யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். கள்ளக்குறிச்சியில் ஆர்செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், முத்தையா இல்லம், மாடூர் டோல்கேட், கள்ளக்குறிச்சி. நீங்கள் கள்ளக்குறிச்சி மாடூர் டோல்கேட்டில் போயிட்டு ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு யாரை கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா வந்துட்டு என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் இது கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ கொடுக்குறோன்னா Aadhaar card xerox, ration card xerox, voter I D இருந்தால் ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ், பேன் கார்டு இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ், அதில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். நேரில் போகிற அன்னைக்கு கொடுத்தா போதும். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் கடன்கள் எப்படி எப்படிலாம் வாங்கலாம், அது வாங்குறதுக்குண்டான ஹெல்ப் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. மானிய கடன்கள் உங்களுக்கு சப்சிடியோட கடன் வாங்குறதுக்குண்டான ஹெல்ப்புமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. தொழிலுக்கு உண்டான ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.